என்னுடைய மகன் இந்த படத்தில் இருக்கிறான்றது கிடையாது, அந்த பெருமை இருக்குது. இங்கே நான் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முதல்ல இந்த படத்துக்கான ஆஹ், மூல காரணம் டைரக்டர் ஏஎல் விஜய். ஏஎல் விஜய் வந்து நான் மதிக்கிற சில டைரக்டரில் ஒரு முக்கியமான டைரக்டராக நான் பார்க்குறேன். ஏன்னா விஜய் கிட்ட என்ன ஸ்பெஷல்னா, நீங்கள் தமிழ் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு டைரக்டராக இருக்கட்டும், தன்னுடைய பாணி அப்படின்றத வந்து இருக்கணும், ஸ்டாம்ப் இருக்கணும்பாங்க. ஆனால் ஏஎல் விஜய் கிட்ட ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆஹ் சைவம்ன்றது ஒரு மாதிரி, தலைவின்றது வேற ஒரு மாதிரி, இதோ இந்த ஆக்ஷன் வேற ஒரு மாதிரி. ஸோ ஒவ்வொரு படமும் என்ன வரப்போகுதுன்ற ஒரு ஆவலை தூண்டுற ஒரு காரணத்துக்காக, more than the love, I respect you. மற்றபடி there are wonderful young talents. Arun Vijay I have seen like my own son from when he was small. Bharat is there, Rudra is there, my son Abhi is there, and Ashirvad is there. <clears throat> Like I love, I'm not, uh, I love this young generation. ஏன்னா they are far intelligent than me. I'm truly telling, not to pamper you. ஏன்னா they are exposed to so many things which I haven't had in my younger days. நாங்கள் ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்கணுன்னா எங்கேயாவது ஓடி போகணும், இல்லைன்னா ஒரு ஃபிலிம் சொசைட்டிக்கு போய் பார்க்கணும். Now we are all exposed, you have so much confidence. So it's என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்களுடைய நான் எல்லாரையும், பரத், ருத்ரா, நீங்கள் எல்லாரையும் by heart I am I am I am welcoming. இந்த படத்தில் வந்து I know what is A L Vijay, but இது வரைக்கும் அந்த படத்தில் பார்த்ததெல்லாம் இந்த படத்தில் இல்லை. நான் மடத்தனமாக என் பையன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அந்த பொண்ணு யாரோ அந்த லண்டன் ஆக்டரா அப்படின்னு கேட்டேன். யார் பாப்பா? இல்லைடா, அந்த ஒரு ஃபாரின் லேடி எகிரி ஃபைட்லாம் பண்ணுது, is she from London? நீங்கள் நீங்கள் ஓட்டுறீங்களா இல்லை வந்து உண்மையாகவே கேட்குறீங்களா? இல்லை உண்மையாடா, யாரு அப்பா? ஏமி ஜாக்சன் பா அதுன்னாங்க. Amy Jackson, I I never knew that she can do this, because நாங்கள் மதராஸ் பட்டத்தில் பார்க்கும்போது she was so tender, ரொம்ப அவ்வளோ ஒரு அழகு. அதுக்கப்புறம் அந்த படத்துலலாம் கூட அப்படி தான் இருந்தாங்க. இதில் வந்து அவங்க வந்து very convincingly she has done action சீக்வன்ஸ்ன்றது really I should appreciate the director and of course Amy Jackson and Silva. Wonderful, it's going to give. நான் அன்றைக்கி ஒரு நாள் செட்டுக்கு போனேன்.
ஆஹ், என்னன்னா வழக்கம் போல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய ஹீரோன்னா the set will be ரொம்ப பெருசாக இருக்கும், ஆஹ் நிறைய ஆட்கள் வேலை செய்வாங்க. நான் இந்த படத்துக்கு போகும்போது நான் வந்து உண்மையாகவே ஒருவேளை விஜய் சார் படமோ ஆஹ், அப்படின்ற அளவுக்கு such a big set. It's a wonderful set, Saravanan. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அவ்வளோ பெரிய செட்டு நான் எதிர்பார்க்கல சார். விஜய் வந்து என்ன சொன்னார், சார் நாங்கள் கின்னீஸில் வந்து ஒரு ஜெயில் செட்டு போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. சரி, நானாக ஒரு அனுமானம், சரி ஜெயில் இருக்குன்னு போனால் பிரம்மாண்டமாக ஒரு கோட்டை மாதிரி அங்கே இருக்குது. Thank you for Lyca, thank you for Subaskaran, for he is not funding for the stars, is funding for the films. அந்த படத்துக்கு என்ன தேவையோ அது அவர் ஃபண்ட் பண்ணுறதுனால தான் he is a wonderful you know producer. So what else? Uh, you have wonderful, you know, technicians. You have, you know, G V Prakash is there, Antony is there. அவர் பேச்சை விட இன்னும் ஷார்ப்பாக இருக்கும் படம், எனக்கு தெரியும். <laughs> ஸோ வண்டர்ஃபுல். உங்கள் எல்லாரும் மாதிரியே நானும் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறேன். அந்த kid come. I don't know. <clears throat> Vijay has got a knack to handle children.
True that. True.
Yeah, really, uh, because I have been watching. ஒரு குழந்தை வந்து சைவத்தில் பார்த்தேன், இந்த படத்தில் பார்த்தேன், இந்த ஏவ திருமகளில் பார்க்குறேன். You have got, because they all the directors say குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படி இப்படின்னு. But Vijay handles like you know magical touch. Good. I know you will be carrying this film. All the best.
So,
என்னுடைய ஒரே ஒரு சுயநல காரணம் என்னுடைய மகனும் இருக்கணுன்றது தான். இரு அது அதை மீறி இந்த படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறேன். ஏன்னா இப்போ இருக்கிற ஆக்ஷன் படங்களில் வந்து நான் பார்க்குறேன், ஆக்ஷனாக இருந்துக்கிட்டு இருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு எமோஷன், ஒரு சென்டிமெண்ட் அப்படி வந்து போகுது. இங்கே வந்து பார்த்தா there is a strong sentiment and emotion. அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு ஃபைட்டாக வருது. So I think this will be a very different film and very engaging film. அவங்க எல்லாரும் so please come and watch the film in theatres, not in any other media. Okay,
sir, with your permission.
நன்றி.
இல்லை, நான் ஐ ஸ்டடிட் ஆக்டிங். நான் ஸ்கூலிங் முடிச்சுட்டு ஆக்டிங் படித்தேன். அங்கே அவர் தான் எனக்கு ஹெச்ஓடி. ஸோ.
அங்கேயும் பேக் பெஞ்சர் தான். ஸோ இல்லை, அட்வைஸ் பெருசாக அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ ஜாலியாக தான் இருக்கும்.
I, I always say uh, be an individual, uh, have your own approach to the acting, don't follow anybody. Uh, that's what he has to, he has to be known as Abhihasan, and he will be, and he is one.
This is so cute. This is so cute. Thank you so much, sir. Thank you so much, Nassar sir.
Nandri. We will watch Mission only in theaters, not any other media. Thank you. Thank you for the support. Thank you. Wish you all the best. Thank you.
Thank
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.